ஒரு கொரில்லாவை எத்தனை மனுஷங்க அடிச்சு சாவடிக்க முடியும்னு சொல்லி உட்காந்து பேசிட்டு இருக்கான். அதே சமயத்தில் இந்த பக்கம் ஒரு கொரில்லா சண்டைலாம் போடாதீங்க, பூமியை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. எஸ், கோகோ அப்படிங்கிற ஒரு கொரில்லா நம்ம கூட பேசுதுங்க. மனுஷங்க கூட பேசுகிற அந்த யுக்தியை இந்த கொரில்லாக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது உண்மையா? This is unsigned. மனம் திறந்து பேசிய கொரில்லா. மனிதர்களுக்கும் ஏப்ஸ்ன்னு சொல்லப்படுற சிம்பான்சி கொரில்லா போன அந்த குரங்குகளுக்கும் அதிக ஒற்றுமை இருக்குது. ஆனால் மனுஷங்க நாம மற்றவங்க கூட நல்லாவே பேசுகிறோம்ல, இதை இப்படி செய்யணும் அதை இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஈஸியாகவே பேசிக்கிறோம். கொரில்லாக்குள்ளேயும் சிம்பான்சிக்குள்ளேயும் அதுங்களே பேசிக்கக்கூடிய ஒரு விதமான லாங்குவேஜ் இருந்தாலும் நமக்கு தெரிந்த மொழியை நாம் பேசுகிற மாதிரியே அந்த குரங்குகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு சின்ன ரிசர்ச் நைன்டீன் ஃபிஃப்டிஸில் ஆரம்பிச்சது. லாங்குவேஜ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் ஆன் ஏப்ஸ்ன்னு சொல்லி இந்த ரிசர்ச் பல வித்தியாசமான குரங்குகளிடையே நடத்தப்பட்டது. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் விக்கி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சிம்பான்சிக்கு எப்படி மனுஷங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேச்சு மொழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில லாங்குவேஜை கடத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் மனுஷங்க பேசுகிறது போல கொரில்லாவாலேயோ இல்லை சிம்பான்சியாலேயோ பேச முடியாது. மனுஷங்களுக்கு உண்டான அந்த குரல் வளையம் சிம்பான்சிஸுக்கு கிடையாது. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் விக்கி அப்படிங்கிற அந்த சிம்பான்சியால் இந்த மனுஷங்க பேசின நாலு வார்த்தை தான் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. என்ன தொடக்கமே ஃபெயிலியராக இருக்குது, இதை கைவிட்டுடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் நாம் ஏன் பேசுகிறத சொல்லிக் கொடுக்கணும். ஆல்ரெடி அந்த கொரில்லாஸ் அண்ட் சிம்பான்சிஸ் கைமொழி பாவனைகளை தானே பேசிக்குது. அதுங்களுக்குள்ளேயே கைமொழிகளை தான் சைன் லாங்குவேஜாக யூஸ் பண்ணுற அந்த சமயத்தில் நமக்கு தெரிஞ்ச சைன் லாங்குவேஜை அதுக்கு சொல்லிக் கொடுக்கலாமே. காலப்போக்கில் அந்த சைன் லாங்குவேஜை அந்த சிம்பான்சிஸோ கொரில்லாஸோ கற்றுக்கிடுச்சுன்னா அதோடைய வழிமுறைகளை நாம் புரிஞ்சுக்க முடியும். ஸோ சைன் லாங்குவேஜ் தான் இருக்க ஒரே ஆப்ஷன் சொல்லி அமெரிக்கன் சைன் லாங்குவேஜை சிம்பான்சிஸ்க்கு சொல்லிக் கொடுக்க முடிவெடுக்கிறாங்க. அதுக்கு அவங்க சூஸ் பண்ண மொதல் சிம்பான்சி தான் வாஷோ. இது ஒரு பெண் chimpanzee. September nineteen sixty five பிறக்குது. அது சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே ஆலன் அண்ட் பேட்ரிக்ஸ் கார்னர் சொல்லப்படுற சைக்காலஜிஸ்ட் டாக்டர்ஸ் அதை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. நெவாடா யூனிவர்சிட்டியில் சாப்பாடை பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டாக வச்சு சிம்பான்சிக்கு மொழிகளை சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் அது புரிஞ்சுக்காதுன்னு தான் நினச்சாங்க. பட் நாலு வாரங்கள் போக சாப்பாடு அதிகமாக கொடு, எனக்கு என்ன வேணும், பறவை, தண்ணீர், இந்த மாதிரி சில வார்த்தைகளை அந்த சிம்பான்சி புரிஞ்சுக்க ஆரம்பிச்சது. இதே வழிமுறையில் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சைன் லாங்குவேஜ் வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா வாஷுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்ற குரங்குகளுக்கு, மற்ற ஈப்ஸ், மற்ற விலங்குகளுக்கு மனுஷங்க பேசுகிற அந்த லாங்குவேஜை புரிஞ்சிக்க வைக்க முடியும். குரங்குகளாலையும் நம்ம பாஷையை பேச வைக்க முடியும்னு சொல்லி இந்த வாஷை வச்சு உலக நாடுகளுக்கு புரிய வைக்க ஆரம்பிச்சாங்க. வாஷோவும் சில இடங்கள்ல அதுக்கு தெரிந்த அந்த நூற்றி ஐம்பது வார்த்தைகளில் இருந்த விஷயங்களை ஒன்றா சேர்த்து புது வார்த்தைகளையுமே உருவாக்கிச்சான். சில சமயங்கள் வெளியில போகும்போது குளத்துல அன்ன பறவை நீந்துறதை பார்த்து தண்ணீர் பறவைன்னு சொல்லி அந்த சைன் லாங்குவேஜ் அதை யூஸ் பண்ணிச்சான். அன்ன பறவைன்னு அது சொல்ல தரல, தண்ணீர் பறவைன்னு சொல்லி சொந்தமாக வார்த்தைகளையுமே உருவாக்குனதா ரெக்கார்ட் வச்சிருக்காங்க. மனுஷங்க பேசுறது குரங்குகளுக்கு எப்படி புரியுது? சாப்பாடு வேணும், இதை பண்ணாத அதை பண்ணாதன்னு சொல்லி பல விஷயங்கள் அந்த குரங்குகள் பேசுகிறதா இருந்திருக்கு. அது எல்லாத்தையுமே தொடர்ந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க அந்த சமயத்தில் இதை இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், இதே மாதிரி நம்ம ஒரு கொரில்லாக்கு ஏன் சைன் லாங்குவேஜ் சொல்லி கொடுக்கக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் நைன்டீன் செவன்ட்டி சான் பிரான்சிஸ்கோ ஜூவில் இன்னொரு பெண் கொரில்லா பிறக்குது. அந்த கொரில்லாவுக்கு அனாபிக்கோ அப்படிங்கிற பேர் கொடுக்குறாங்க. ஜப்பானீஸில் ஃபயர் ஒர்க்ஸ் சைல்டுன்னு அர்த்தம், அதாவது வானவெடிகளின் பிள்ளைன்னு அர்த்தமா. ஏன்னா இது ஜூலை ஃபோர் பிறந்தது, அமெரிக்காவோட ஃப்ரீடம், பயங்கரமாக வான வேடிக்கைகள் வெடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அதோடைய பிள்ளைங்கிற மாதிரி இதுக்கு பேர் கொடுத்துருக்காங்க. அதுதான் ஷார்ட்டாக கோகோன்னு மாறுது. பட் இந்த குழந்தை பிறக்கும் போதே பல பிரச்சனைகளோட தான் பிறந்திருக்கேன். ஒழுங்காக சாப்பிட முடியாத ஒரு கண்டிஷன், நிமோனியான்னு சொல்கிறாங்க. இப்படியே விட்டுருந்தா அது செத்துருக்கும். பட் எப்படியோ மனிதர்கள் தங்களுடைய கட்டுப்பாட்டில் இதை எடுத்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து ஓரளவுக்கு நல்லாவே வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ சின்ன வயசில் பிறந்துட்டு அப்புறமே அம்மா கிட்ட இருந்தும் மற்ற கொரில்லாஸ் கிட்ட இருந்தும் பிரிக்கப்பட்ட ஒரு குழந்தை. அந்த சமயத்தில் தான் டாக்டர் ஃப்ரான்சின் பேட்டர்சன் ஷார்ட்டாக பென்னிங்கிறவங்க இதே மாதிரி குரங்குகள் கூட பேசக்கூடிய அந்த ரிசர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த குழந்தை ஒரு பர்ஃபெக்டான டெஸ்ட் சப்ஜெக்டாக தெரிஞ்சிருக்கு. சின்ன வயசாக இருக்க அந்த சமயத்தில் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பத்துலேருந்தே தொடங்கலாம்னு சொல்லி இந்த கோகோவுக்கு பல வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்து அதன் மூலியமாக உணவளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி அவங்களுடைய பிஹெச்டி பேப்பருமே ரைட் பண்ணியிருந்தாங்க, doctoral research on interspecies communication using American sign language. கோகோவோட அந்த வியாதியால் இதால் தொடர்ந்து ஜூக்கு அனுப்ப முடியாத அந்த சமயத்தில் மனிதர்கள் வாழக்கூடிய அந்த இடத்துலையே கோகோவும் வளர்க்கப்படுது. அதீத புத்திசாலியாகவும் கொஞ்சம் கியூரியஸாகவும் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர்டான ஒரு கொரில்லாவாக தான் இது இருந்திருக்கு. கியூரியஸாக இருந்த அந்த சமயத்தில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்களை இதெல்லாம் கப்புச்சு பண்ணி ஈஸியாகவே புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. சின்ன வயசுலேருந்து பல வித்தியாசமான வார்த்தைகளை வச்சு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா மொதல் மூணு வருஷத்துக்குள்ளேயே இதெல்லாம் நூற்றி ஐம்பது வார்த்தைகளை புரிஞ்சுக்க முடிஞ்சுதான். ஆறாவது வருஷம் வரும்போது அது அப்படியே ட்ரிபிள் ஆகி அறுநூறு வார்த்தைகளை அதால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. அதோடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு வார்த்தைகளை இந்த பக்கம் கோகோவால் சொல்ல முடியுமாங்க. சைன் லாங்குவேஜ் மூலிமா ஆயிரத்தி இருநூறு வார்த்தைகளை கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒரு திறமை கோகோவுக்கு இருந்திருக்கான். இதில் என்ன ஆச்சரியம்னா இதால் ரெண்டாயிரம் வார்த்தைகள் வரைக்கும் மனுஷங்க சொல்லும்போது புரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த வார்த்தைகளோட எமோஷன் கூடயுமே கனெக்ட் ஆகியிருக்கு. பல வித்தியாசமான எமோஷன்ஸை வார்த்தைகள் மூலியமாக விவரிச்சிருக்காங்க. முக்கியமாக சாப்பாடை கண்டோன்னே சந்தோஷத்தில் எனக்கு என்ன வேணும், சாப்பாடை கண்ட எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பொய் சொல்லியிருக்கான். சில சமயங்கள் இது அதோடைய அந்த க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட்டில் மனுஷங்க வாழக்கூடிய அந்த இடத்துல தானே வாழ்ந்துட்டு இருக்கோம், அதோடைய வெயிட்டை தாங்க முடியாமல் இது யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சிங்க் உடஞ்சிருக்கு. யார் இந்த சிங்கை உடச்சா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு பெண்ணியோட அசிஸ்டன்ட் மேலே பழிய போட்டிருக்கு. அவங்க அசிஸ்டன்ட் பேர் கேட் போல, கேட் உடச்சா கேட் உடச்சான்னு சொல்லி பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஸோ கொரில்லா பொய்களுமே சொல்லுங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் அது அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இதுக்கு பூனைகள்லாம் ரொம்ப பிடிக்குமா. ஸோ பூனைகளை பெட்டாக வளர்க்க ஆசைப்பட்டிருக்கேன். கோகோவோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு பூனையை கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பூனைக்கு ஆல்பால் அப்படிங்கிற பேரை கொடுத்துருக்கா. அந்த கோகோவே கொடுத்துருக்க மாதிரி சொல்கிறாங்க. அது ஏன் ஆல்பால்னா வெல் ஒரு பந்து போல் ரொம்ப சாஃப்டாகவும் ரவுண்டாகவும் அது இருக்குது அப்படிங்கிறதுக்காக அது பேரை கொடுத்துருக்கு போல். பட் அந்த பூனை அடுத்த ரெண்டு மூணு மாதங்களே இறந்து போக கோகோ எனக்கு அழுக வருது, ஆல்பால் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதையுமே எமோஷன் வழியாக அந்த வார்த்தைகள் மூலியமாக கன்வே பண்ணியிருக்கேன். ஸோ வார்த்தைகளோட அந்த வேல்யூவை குரங்குகளுக்கும் புரிய வச்சிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். எமோஷன் கனெக்ஷனே உருவாகி இருக்குன்னு சொல்கிறாங்க. பொய் சொல்கிறது, தான் பொய் சொல்கிறேன்னு தெரிஞ்சிருந்தும் அதுக்கு மன்னிப்பு கேட்கறது, பெண்ணி மேலே அன்பு காத்துறதுன்னு சொல்லி எல்லா வேலைக்குமே செஞ்சுட்டு இருந்த அந்த கோகோ தனிமையில் இருக்கிறத பார்த்தோன்னே அதுக்கு துணையாக ஒரு ஆண் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அதோடைய ஈக்குவல் வயசு இருக்கக்கூடிய ஒரு ஆண் கொரில்லாவுமே உள்ள கூட்டு வராங்க. அதோடைய பேர் மைக்கேல். ரொம்ப பிளேஃபுல்லான ஒரு ஆண். மைக்கேலுக்குமே கோகோ பக்கத்தில் இருக்கும்போது சைன் லாங்குவேஜுங்கிறது சொல்லிக் கொடுக்கப்படுது. ஆனால் கோகோ அளவுக்கு புத்திசாலின்னு சொல்ல முடியாதான். நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு வார்த்தைகளை தான் மைக் கற்றுருக்காரு. அண்ட் அப்பப்போ கோகோவும் மைக்கும் ஒளிஞ்சு போச்சு விளையாடும் போது இந்த சைன் லாங்குவேஜை யூஸ் பண்ணியும் பேச செய்வாங்களாம். அதாவது மனுஷங்க பேசிக்கக்கூடிய அந்த அமெரிக்கன் சைன் லாங்குவேஜை குரங்குகள் தங்களுக்குள்ளேயே பேச யூஸ் பண்ணிக்கிறதையுமே சில இடங்களை நோட் பண்ணியிருக்காங்க. அது தொடர்ந்து இந்த வார்த்தைகளை கற்றுக்கிட்ட அப்புறம் மைக்கேலோட அம்மா அப்பா பற்றிலாம் கேட்கும்போது எங்கள் அம்மா அப்பாவை இந்த மாதிரி பல ஹண்டர்ஸ் போச்சர்ஸ்ன்னு சொல்லப்படுறவங்க வேட்டையாடி கொன்னு தின்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கான். சின்ன வயசுல நடந்த விஷயங்களை ஆக்சுவலாக மைக்கேல் ஞாபகம் வச்சிருக்கிற மாதிரி சில வீடியோஸும் இருக்கு. அவங்க அப்பா அம்மாவுக்கு நடந்த விஷயங்களை முதற்கொண்டு மைக்கேலால் நம்மக்கிட்ட கன்வே பண்ண முடியுதுங்க. இப்போ பேசுகிற ஒரு விஷயத்தால மைக்கேல் அதோடைய ட்ராமா எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட டம்ப் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் மைக்கேலும் கோகோவும் இணை சேரலை. கோகோவுக்கு இணையா நிம் எண்டுமே அப்படின்னு சொல்லப்படுற இன்னொரு கொரில்லாவை கொண்டு வராங்க. அது ரொம்பவே அக்ரெசிவாக இருந்திருக்கு. ஸோ அதனால் கோகோ கூட நிம் இணை சேரலை. அதுக்கு இந்த மாதிரி சைன் லாங்குவேஜுமே சொல்லிக் கொடுக்க முடியல. ஸோ இங்கேயே மூணு வித்தியாசமான கொரில்லாவை காமிச்சிருக்காங்க. கோகோ ரொம்ப கியூரியஸான இன்டெலிஜென்ஸான ஒன்று, நிறைய விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைக்கிற ஒரு கொரில்லா. ஸோ கிட்டத்தட்ட ஆயிரம் வார்த்தைகளும் ரெண்டாயிரம் வார்த்தைகளை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையும் அதுக்கு இருக்குது. பட் அதுவே அந்த பக்கம் மைக்கேல் கொஞ்சம் பிளேஃபுல்லானது, பேக் பெஞ்சர் மாதிரி. நூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு வார்த்தைகள் கிட்ட அதால் புரிஞ்சிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவே சுத்தமாக சம்மந்தப்படாத ஒரு கேரக்டர் தான். என்றுமே ஒரு வார்த்தை கூட கற்றுக்கலையா, ரொம்ப அக்ரெசிவாக வந்து சுற்றிட்டு இருந்திருக்கு. ஸோ கொரில்லாக்குள்ளேயுமே மனிதர்கள் போல சில கேரக்டரிஸ்டிக் டிஃப்ரென்ஸுமே இருக்குங்கிறத இந்த உணர்த்தி இருக்கு. மைக்கேல் இருபத்தோரு வயசில் இறந்து போக மைக்கேலை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியும் கோகோ சொல்லியிருக்கு. கோகோவோட அந்த புத்திசாலித்தனம் அதுக்கு உலக புகழை வாங்கி தந்திருக்குதாங்க சொல்லணும். ஏகப்பட்ட மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு கொரில்லாவாக இது மாறுது. ஃபேமஸான அமெரிக்கன் ஆக்டர் ராபின் வில்லியம்ஸும் அடிக்கடி இந்த கொரில்லா வந்து பார்த்திருக்காரு. ராபின் வில்லியம்ஸுமே இந்த கொரில்லா உயிரோட இருக்கும்போது இறந்தவர். அந்த உண்மை தெரிய வரும்போதும் கோகோ அழுகிற நிலைமைக்கு போயிச்சாங்க. லைக் அதோடைய அந்த துன்பத்தை வார்த்தைகள் மூலியமா வெளிக்காட்டியிருக்கு. கோகோவோட இந்த பேச்சு வழக்கு ரிசர்ச்சுங்கிறது மிக ஃபேமஸாக இந்த தொடர்ந்து இன்னும் நிறைய குரங்குகளை சயின்டிஸ்ட் தேர்ந்தெடுத்து அதுக்கான ரிசர்ச் ஆரம்பித்தாங்க. இல்லை பல குரங்குகள் வேதனைக்கு உட்படுத்தப்பட்டது. ஐ மீன் அன்பா பாசமாக வார்த்தைகளை சொல்லிக் கொடுக்கறத காட்டிலும் அதுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து பயமுறுத்தி சில வார்த்தைகளை வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லதாக ஆரம்பித்த இந்த ரிசர்ச் காலப்போக்கில் கொடுமையாக மாறிச்சாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்போது இவங்க பொய் சொல்கிறாங்க, நிஜமாலே அந்த குரங்குகளுக்கு நம்ம பேசுகிறது புரியல, அது சும்மா சாப்பாடுக்காக இந்த வார்த்தைகளை சொல்லுதே தவிர்த்து அது வேணும்னே மனிதர்கள் போல பேசலன்னு சொல்லி அதற்கான ஆப்போசிட் ரிசர்ச்சுங்கிறதும் போயிட்டு தான் இருந்திருக்கு. ஏகப்பட்ட பேப்பர்ஸ் சப்மிட் பண்ணப்பட மக்களுக்கும் இது மேலே இருக்க அந்த நம்பிக்கை குறைய ஆரம்பிச்சது. ஒருவேளை பொய் சொல்கிறாங்களோ, குரங்குகள் கை காலை அசைக்க அதை அமெரிக்கன் சைன் லாங்குவேஜ்னு சொல்லி நம்மளை ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் இதுக்கான பேர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க இந்த ரிசர்ச் மேலே போட்டப்பட்ட அந்த ஃபண்டிங்கும் குறைக்கப்படுது. ஃபண்டிங் குறைய இந்த ரிசர்ச் ஒரு கட்டத்தில் கம்ப்ளீட்டாக நிறுத்தப்படுதுன்னு தான் சொல்லணும். அப்போதைக்கு எடுக்கப்பட்ட அந்த பல குரங்குகள் ஜூக்கு அனுப்பப்படுறதும் சில குரங்குகளை ரிசர்ச்சுங்கிற பேரில் கொடுமைப்படுத்தினதும் இந்த ரிசர்ச் விஞ்ஞானிகள் மேலே ஒரு தவறான இம்ப்ரெஷனை உருவாக்கிச்சுன்னு சொல்லலாம். எந்த அளவுக்குன்னா, நீங்கள் கோகோவுக்கு நம்ம பாஷை சொல்லிக் கொடுக்கணுங்கிற பேரில் கொடுமைப்படுத்திட்டு இருக்கீங்க, சோஷியல் லைஃப்பில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்க அந்த கொரில்லாவை கூட்டிகிட்டு வந்து மக்கள் மனுஷங்க கூட ஒன்றா சேர்ந்து வளர்த்துட்டு இருக்கீங்க, நம்ம பாஷை அதுக்கு எதுக்கு தெரியணும், அதுங்க அது கூட்டத்தோட சந்தோஷமாக இருந்துட்டு போகட்டுமே, அதையும் கொண்டு வந்து கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி மக்கள் குரல் எதிர்த்து எழும்ப ஆரம்பிச்சது. அதுக்கேற்ற மாதிரி இந்த கோகோ மற்ற கொரில்லாஸ் கூட ஒன்றிணையவே இல்லையாங்க. மைக்கேல் கூட மட்டும் விளையாடுமே தவிர்த்து மற்ற எந்த ஒரு கொரில்லாஸ் கூடவும் கோகோ ஒழுங்காக பேசுறதும் இல்லையா, விளையாடுறதும் இல்லையா. அதோடைய சோஷியல் லைஃப் கொரில்லா கூட இருந்த அந்த சோஷியல் லைஃபே கம்ப்ளீட்டாக முடக்கப்பட்டிருக்கு. அந்த பக்கம் வாஷோ மொதல் சொன்ன அந்த சிம்பான்சி ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு ஜூவாக மாறி மாறி மன உளைச்சலுக்கு உட்படுத்தப்பட்டதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம பாஷா பேச வைக்கிறேங்கிற பேரில் ஒரு கொரில்லாவையோ சிம்பான்சியோ இல்லை மற்ற ஏப்ஸையோ கொண்டு வந்து கொடுமைப்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் விஞ்ஞானிங்க மேலே வைக்கப்பட்டது. ஆனால் கிடைச்சிருக்க அந்த ரிசர்ச் வச்சு பார்க்கும்போது இந்த கோகோவால் ஆயிரம் வார்த்தைகள் கிட்ட புரிஞ்சுக்கிட்டது உண்மைதான். ஆனால் அதை தொடுத்து ஒரு சென்டென்ஸாக அதால் பேசவே முடியல. இஷ்டத்துக்கு கையை காலை அசைச்சு பல வார்த்தைகள் கற்றுக்கிட்டதை மனுஷங்க கிட்ட சொல்லி சாப்பாட்டை பேரை தான் அதை ட்ரை பண்ணிச்சே தவிர்த்து மற்றவங்க கூட மனுஷங்க கூட கம்யூனிகேட் பண்ணலாம் அதை ட்ரை பண்ணலை. அண்ட் இது தப்புன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸும் இத்தனை வருஷ காலங்கள் கோகோட வேலை பார்த்த எந்த ஒரு ரிசர்ச்சர்ஸ் ஆராய்ச்சியாளர்கள்கிட்டையுமே இல்லவும் இல்லை. த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப்னு சொல்லுவாங்களே, கோகோ எங்ககிட்ட பேசிச்சு அப்படின்னு சொன்னவங்களால அதை ப்ரூவ் பண்ண முடியல. யாராவது மற்றவங்க அந்த அமெரிக்கன் சைன் லாங்குவேஜ் தெரிஞ்ச விஞ்ஞானிகள் கூட்டத்தில் இல்லாத மற்றவங்க யாராவது கோகோ கூட பேச ட்ரை பண்ணும்போது கோகோ அதுக்கு பதிலும் சொல்லலை, அவங்க கேட்ட கேள்விக்கான அப்ராப்ரியேட் ரெஸ்பான்ஸும் கொடுக்கல. ரிசர்ச்சர்ஸ் விஞ்ஞானிகள் அவங்க கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இதை மழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் உண்மையான அமெரிக்கன் சைன் லாங்குவேஜை சொல்லிக் கொடுக்கல, அது கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொரில்லா சைன் லாங்குவேஜாக மாற்றிட்டோம். ஏன்னா கொரில்லாக்கு கட்ட விரல் குட்டியாக இருக்கும், அதனால சில மாடிஃபிகேஷன் போயிருக்கு. உண்மையிலே கோகோவுக்கு நிறைய விஷயங்கள் புரியும், ஆனால் அதில் தொடுத்து பேச முடியாதுங்கிறத சில இடங்களில் ஒத்துக்கவும் செஞ்சுருக்காங்க. ஒரு கொரில்லா சந்தோஷமாக அதோடைய கூட்டத்தோடு வாழாமல் தனிமையில் பத்துக்கு பத்து ரூம் இல்லைனா ஒரு கூண்டுக்குள்ளே அடைப்பட்டு மனுஷங்க என் லாங்குவேஜை நீ கற்றுக்கிட்டா தான் சோறு போடுவேன் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தி வளர்க்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் காலேஜ் பசங்க கூட அஞ்சு ஆறு மணி நேரம் தொடர்ந்து கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் அந்த கொரில்லாவுக்கு ஒன்பது மணி நேரங்கள் கிளாஸ் போயிருக்கு. ஒன்பது மணி நேரங்கள் அமெரிக்கன் சைன் லாங்குவேஜுங்கிறது ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு, லீவே இல்லாமல். இப்போ மென்டலாக அது எவ்வளோ டிப்ரெஸ் ஆகியிருக்கும் அது நம்மளுக்கு என்ன தெரிய போகுது. கோகோ அதோடைய கடைசி நாட்களை மனிதர்கள் கூட தான் கழிச்சிருக்கு. அதோடைய தூக்கத்திலே இறந்தும் போயிருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி கிளைமேட் சேஞ்சுக்கான ஒரு அவேர்னஸை உருவாக்கணும்னு கோகோவை வச்சு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் கிளைமேட் சேஞ்ச் எந்த அளவுக்கு தன்னை பாதிச்சிருக்குன்னு சொல்லி கோகோ ஒரு ஒரு நிமிஷம் கிட்ட பேசியிருக்கோம். மனுஷங்க தப்பு செய்கிறாங்க, நான் தான் நேச்சர், நான் தான் இந்த உலகம், இந்த பூமியை பாதுகாங்க, இந்த பூமியை அழிக்காதீங்க, மனுஷங்க உதவி செய்யணும் அப்படின்னு பல வார்த்தைகளை தொடர்ந்து சொல்லியிருக்கேன். இது அதை மனசுலேருந்து சொல்லிச்சா இல்லை மனுஷங்க சொல்லி இது செய்ய வச்சாங்களான்னு தெரில. ஆனால் ஏதோ ஒரு வகையில் ஒரு கொரில்லா நான் வாழ்ந்த இந்த உலகத்தை அழிச்சிடாதீங்களா அப்படின்னு சொல்லி மனுஷங்க கிட்ட கேட்கும்போது சண்டை போடாமல் அமைதியாக அந்த உலகத்தை காப்பாற்றுறதே ஒரு வேலையாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக மனுஷங்களுக்கு வரதான் செய்யணும். இது மனுஷங்க லாங்குவேஜை புரிஞ்சுக்கிச்சா மனுஷங்க போலவே பேசிட்டாங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நாற்பத்தேழு வயசு வரைக்கும் வாழ்ந்த கோகோ அதோடைய மொத்த வாழ்க்கையுமே கொரில்லாக்கள் போல சுதந்திரமாக வாழாமல் தனக்கான ஒரு குடும்பத்தை உருவாக்காமல் நாம் ஆசைப்பட்டோம் நம்மளுடைய பாஷையை அதை பேச வைக்கணும்னு சொல்லி ஒரு மனுஷனோட வாழ்க்கையை கொரில்லா வாழ வச்சுருக்காங்க.
நான் நினச்சி பார்க்கும்போது அங்கே வருத்தமாக இருக்கேன். This is Unsigned, signing off.